உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கவலை இருக்குது, எனக்கு தெரியும். நான் எல்லா கூட்டத்திலையும் பார்ப்பேன். ஏப்பா எல்லாம் பண்ணீங்கப்பா, எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, என் பையனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, என் பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, என் மாமியாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, பஸ்ஸுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. இந்த பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தீங்கன்னா நாங்களும் ஒரு அரிசி பருப்பு வாங்கி பொங்கல் வச்சிருப்போம். அதானே சத்தியமா சொல்றேன், முதலமைச்சர் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க தான் ஆசைப்பட்டாரு. தினத்தந்தில கொட்டயத்துல வந்தது, பெண்களுக்கு அதாவது பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்படும் சொல்லி. ஏன் தர முடியல? இந்த modi கிட்ட போய் கேட்டா பணம் தரல. முதலமைச்சர் சொன்னாரு, நீ கொடுத்தாலும் கொடுக்கலாலும் என் மக்களுக்கு நான் கொடுப்பேன், நான் கலைஞரின் மகன் சொல்லி இந்த ஆறு மாவட்ட மக்களுக்கு ரேஷன் கார்டு வச்சிருக்க எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி கொடுத்தாரு. இதுல பாதி போயிடுச்சு. மீதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், இங்க யாராவது டீச்சர்ஸ் வந்தா தெரியும், ஆறு மாசமா டீச்சருக்கு சம்பளம் தரல. நம்ம தொகுப்பாசிரியர்கள், தொகுப்பாசிரியர்கள் யாருன்னா கலைஞர் ஆட்சியில் தான் கொண்டு வந்தாரு. ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு சார் இருக்க மாட்டாரு, டீச்சர்ஸ் தான் இருப்பாங்க. அவங்க பேர் தான் தொகுப்பாசிரியர்கள். அவங்களுக்கு ஒரு மாசம் இருபதாயிரம் சம்பளம் வச்சுக்க. மாநில அரசு நம்ம அரசு பத்து ரூபா தருவோம், modi அரசு ஒரு பத்து ரூபா தரும், அப்ப இருபது ரூபா கொடுப்போம். ரெண்டு லட்சம் டீச்சருக்கு ஆறு மாசமா சம்பளம் தரல. modi கிட்ட போய் கேட்கிறோம், எங்க ஆறு மாசமா டீச்சர் சம்பளம் தரலன்னு. கல்வித்துறை அமைச்சர் கடிதம் எழுதுறாரு, பாராளுமன்றத்தில் கேட்கிறோம், தரமாட்டாரு. என்ன சொல்றாரு? நீ இந்தி படிக்கணும்னு எழுதி கொடு, அப்பதான் தருவேன். நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், இந்தி படிக்கணும் எழுதி கொடுத்தனா நான் உனக்கு ரெண்டாயிரம் கோடி தரேன். முதலமைச்சர் சொன்னாரு, நீ ரெண்டாயிரம் கோடி அல்ல இருபதாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், நான் கொடுப்பேன் எங்க டீச்சர் சொல்லி அந்த ஆறு மாச சம்பளத்துல மீதி உள்ள பணத்தை கொடுத்துட்டாரு. இதனால்தான் பாதி வெள்ளம் பாதி டீச்சர்ஸ், இதுதான் காரணம். இந்த பொங்கல்கள் என்ன வர பொங்கல் நம்ம பொங்கல் தானே, நம்ம தானே ஜெயிக்க போறோம். அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு முதலமைச்சர்.